பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பதுங்கு குழிகளை ரெடி செய்யும் எல்லையோர மக்கள். அதாவது பாத்தீங்கன்னா பதுங்கு குழி மட்டும் இல்லாம கோதுமையை மிக விரைவில் வந்து அறுவடை செய்யக்கூடிய விதத்துல அங்க அதாவது பார்டர்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதி தீவிரமான செயலில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அற்புதமான அதிசயமான தகவல் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எல்லையோர மக்களின் பதட்டமான மனநிலை எப்படி இருக்கு, அவங்களுடைய அந்த பதுங்கு குழி ரெடி பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும், கோதுமை அறுவடை செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய மக்களின் முழு ஆதரவு யாருக்காக எப்படி அவங்க செயல்படுறாங்க அப்படின்ற தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையே பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விதத்திலும் இந்தியா எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு பொருளாதார நெருக்கடியை தர முடியுமோ அந்த அளவுக்கு நெருக்கடியை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுல முதலாவது நெருக்கடி பாத்தீங்கன்னா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை வந்து தடை செஞ்சு நதி நீரை வந்து அவங்களுக்கு கொடுக்க போறது இல்லை அப்படின்றதுல இந்தியா வந்து உறுதியா இருக்காங்க. உண்மையாக பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் இந்த பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு பேர் இடியை வந்து கொடுக்கும். ஏன்னா அவங்க செஞ்ச காரியம் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்திய மக்களுடைய மனநிலையும் இந்திய சகோதர சகோதரிகளின் மனநிலையை வந்து நுறுக்கிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு துயரமான சம்பவத்தை வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்கன்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த நதி நீர் அவங்களுக்கு போலனாலே அவங்களுடைய விவசாயத்துல பாத்தீங்கன்னா 75% விவசாயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால அவங்களுக்கு விவசாய பொருட்கள் கிடைக்காது. அங்க வந்து உணவு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய விதத்துல இந்த பிரச்சனை வந்து போயிடும். இது மட்டும் இல்லாம அந்த நதி நீர் மூலியமா அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி, அதாவது பாத்தீங்கன்னா நிறைய தடுப்பணைகளை ஏற்படுத்தி அதன் மூலியமா வந்து கரண்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கரண்ட்டும் அவங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப எளிமையா சொல்லணும்னு சொன்னா அவங்களுக்கு கரண்ட்டும் கிடைக்காது, உணவுக்கான தேவையும் வந்து சரி பண்ண முடியாது, உணவுக்கான நீர் வந்து அவங்களுக்கு சுத்தமா கிடைக்காது. இதன் மூலியமா தான் பாகிஸ்தானோட பல்வேறு பிரச்சனை வந்து இந்த ஒரே ஒரு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணது மூலியமாவே பல இழப்பை வந்து அவங்க ஏற்படுத்தும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. ஒரு பேரடி கண்டிப்பா பாகிஸ்தானுக்கு உண்டு. இது மட்டும் இல்லாம ஜம்மு காஷ்மீர் சர்வதேச எல்லையில இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லைன் பகுதியை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கேன்சல் பண்ணதால அந்த ஒப்பந்தத்தை, இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த எல்லையோர அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள், விவசாய மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒவ்வொரு அவங்க பக்கம் எப்படியோ நம்ம பக்கம் நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய நம்ம மக்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இது வந்து நம்ம இந்திய ராணுவத்துக்கும் நம்ம இந்தியாவுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம். ஸோ அதனால வந்து நம்ம கூடிய விரைவில் இந்த எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய அறுவடை, கோதுமை அறுவடை வந்து நாங்க மிக விரைவில் வந்து நாங்க செஞ்சு முடிக்க போறோம். ஏன்னா எந்த டைம்ல வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ இந்திய ராணுவத்துக்கு நம்ம பக்கபலமா இருக்கணும், துணையா இருக்கணும், நம்ம அவங்களுக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லையோர கிராம மக்கள் எல்லாம் வந்து ஒன்றிணைஞ்சு ஒரே மனதா, அதாவது நம்ம இந்தியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒற்றுமை உணர்வோட அந்த எல்லையில பயிரிடப்பட்ட கோதுமையில அறுவடை செஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிக விரைவில் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ராணுவத்துக்கு நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம இந்திய ராணுவமும் பாத்தீங்கன்னா அங்க பல பதுங்கு குழிகளை அங்க இருக்கக்கூடிய எல்லையோர கிராம மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பதுங்கு குழிகளை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சுத்தம் செய்யறாங்க. ராணுவத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு போர் மூண்டால் உடனே வந்து அந்த பதுங்கு குழிகளை மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய விதத்துல அந்த ஏற்பாடு எல்லாம் சரி பண்றாங்க. உணவு எல்லா விஷயத்தையும் அந்த பதுங்கு குழிகளை அவங்க ஏற்படுத்தி வச்சுக்குவாங்க. ஸோ ராணுவம் எப்போ வெளியே வர சொல்லுதோ அப்பதான் அவங்க வெளியே வருவாங்க அந்த பதுங்கு குழியை விட்டு. ஸோ அதுக்காக எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம மக்கள் நம்ம இராணுவத்துக்கும் நம்ம இராணுவத்துக்கு தேவையான அனைத்து விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையா இருக்காங்கன்றது தெல்ல தெளிவா தெரிகின்றது. எல்லையில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷெல் தாக்குதல் இல்ல தரை வழி தாக்குதல், துப்பாக்கி சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் பாகிஸ்தானோ இல்ல இந்தியாவோ மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கோதுமை பயிர்களை வந்து சீக்கிரமா அறுவடை செய்யறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உணவு தானியத்தை வீணாக்க கூடாது, உணவு தானியம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கெட்டு போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம இந்திய மக்கள் பாத்தீங்கன்னா துரிதமா செயல்பட்டு இந்தியாவுக்காகவும் இந்திய இராணுவத்துக்காகவும் இந்த ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையை மேற்கொள்றாங்கிறது உண்மையாவே பாத்தீங்கன்னா இந்திய ராணுவத்துக்கு ஒரு பெரும் பலத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல அந்த எல்லையோர மக்கள் செயல்படுறாங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3323 கிலோமீட்டர் நீள எல்லையை வந்து பாத்தீங்கன்னா பகிர்ந்திருக்காங்க. அதாவது இந்தியாவுக்கும் தரை வழியா பாத்தீங்கன்னா எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லை வந்து பகிர்ந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா 3323 கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா எல்லையை பகிர்ந்திருக்காங்க. இதுல 223 கிலோமீட்டர் சர்வதேச எல்லையா வந்து பார்க்கப்படுது. 2021ல முதல் சண்டை நிறுத்த மீறல்கள், அதாவது பாத்தீங்கன்னா அதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி லைனை தாண்டி நாங்க வரமாட்டோம், லைனை தாண்டி நீங்களும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒப்பந்தத்தை மீறி இப்போ இந்த பகல்காம்ல நடந்த இந்த தாக்குதலின் மூலியமா இந்தியாவில் இருக்கக்கூட கடைகோடியில இருக்கக்கூடிய மக்கள், சின்ன குழந்தை கூட பாகிஸ்தான் மேல மீண்டும் பாத்தீங்கன்னா ஒரு கோவம் வந்துச்சு பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகள், பயங்கரவாத அமைப்புகள் மீது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்திட்டு அவங்க வந்து ரிலாக்ஸாக இருக்க முடியாது. தக்க பதிலடி கண்டிப்பா இந்திய ராணுவம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு இந்தியர்களா இருக்கக்கூடிய நாம எல்லாரும் உறுதுணையா இருப்போன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அது அவங்கள அடிச்சாதான் நம்மளுக்கு ஒரு பேர் நிம்மதி. ஏன்னா இழந்த இந்த உயிர்களுக்காக மட்டும் இல்லாம இனிமே அவங்க நம்மளை தொடணும், நம்மளை பார்க்கணும், நம்மளை சீண்டணும் கூட நினைக்க கூடாது அப்படின்ற ஒரு பேரிடிய பேரடிய கண்டிப்பா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளுக்கு இந்தியா கொடுக்கணுங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. யார் எதிர்த்தாலும் யார் வந்தாலும் நம்ம விடக்கூடாது, அவங்கள அடிச்சே ஆகணும் அப்படின்றதுல இந்தியா தெல்ல தெளிவா இருக்கு. ஸோ இது போல இந்த தருணத்துல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட பிரதமர் நரேந்திர மோடி வந்து பாத்தீங்கன்னா இந்திய அந்த பயங்கரவாதிகளுக்கு, இந்தியாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடும் எச்சரிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம தக்க பதிலடி கண்டிப்பா கொடுக்கப்படும் அப்படின்றதுல தெள்ள தெளிவா இருக்கு நம்ம இந்தியா. ஸோ இந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எல்லையோர கிராம மக்கள், நம்மளுடைய இந்திய மக்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா இருக்காங்க. ஸோ அவங்களுடைய உயிருக்கு எந்தவித ஒரு ஆபத்தும் இல்லாம நம்மளுடைய இந்திய அரசாங்கம் அவங்கள பாதுகாப்பா நடத்தணும், பாதுகாப்பா வச்சுக்கணும். ஸோ நம்ம பயங்கரவாத தாக்குதல் நிமித்தமா மீண்டும் பாத்தீங்கன்னா பயங்கரவாதிகள் நம்ம எல்லையோர மக்களை, நம்ம இந்திய மக்களை, நம்ம சகோதர சகோதரிகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அச்சுறுத்தக்கூடாது. எந்த ஒரு தாக்குதலும் மீண்டும் அவங்க நடத்தக்கூடாது. ஏன்னா எல்லையோர பகுதியில அதிகப்படியா பாத்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள், நம்மளோட சகோதர சகோதரிகள் அதிகப்படியா இருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா இந்திய ராணுவத்துக்கு நாங்க பக்கபலமா இருப்போம், தக்க பதிலடி நம்ம பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாத தீவிரவாத அமைப்புகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லையோர மக்களா இருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதர சகோதரிகள் வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையா இருப்போம், எந்த நேரத்திலும் நம்ம இந்திய ராணுவத்துக்கு நம்ம உறுதுணையா இருப்போம் அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. உண்மையாவே இதெல்லாம் கேட்கும்போது உண்மையா இந்த அளவுக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த முஸ்லீம் ராணுவ தளவாடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையா இருப்போம்னு முஸ்லீம் மக்களே கூறும்போது இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஏன் தான் அப்படி வந்து இந்தியா மீது ஒரு பிரச்சனை வந்து கொண்டு வராங்க அப்படின்றது உண்மையிலேயே வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயமா பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் கண்டிப்பா அவங்க செஞ்சது ஒரு பெரிய தவறு. அந்த தவறுக்கு தக்க பதிலடி இந்தியா கொடுக்கும் அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லையோர கிராம மக்கள் எந்த அளவுக்கு இந்தியா ராணுவத்துக்கும் இந்தியாவுக்கும் பாத்தீங்கன்னா உறுதுணையா இருக்காங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு போய் நீங்க தெரிஞ்ச தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.